கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் இன்றைய மன்னா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் 103:2. பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை செய்த நன்மைகளை பட்டியல் போட்டால் அவைகள் கணக்கில்லாதவை. உலகில் திரளான ஜனங்கள் நம்மை விட நல்லவர்களாய் காணப்பட்டிருந்தும் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டாரே, அதுவே பெரிய பாக்கியம். அவருடைய இரத்தத்தினால் பாவங்களை கழுவி மீட்டெடுத்து விலையேற பெற்ற ரட்சிப்பை கொடுத்தாரே, அது அவருடைய பெரிதான ஈவு. நல்ல வேலைகளை கொடுத்து, குடும்பங்களை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்திருப்பது அவருடைய இரக்கம். நல்ல உணவு, உடை, உறைவிடம் கொடுத்திருப்பது அவருடைய தயவு. இப்படி ஆண்டவர் செய்த உபகாரங்கள் அநேகம். தன்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நோய்களை குணமாக்கி, பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, நன்மையினால் திருப்தியாக்கி, இளவயதின் பலனை கொடுத்து தன்னை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, அழுகையின் பள்ளத்தாக்கே உருவ நடந்து அதை நீரூட்டாக்கி கொள்ளுகிறார்கள். சங்கீதம் 84:6. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்வில் காணப்படுவது கண்ணீரா? கண்ணீரே எனக்கு உணவாயிற்று, அழுகையே எனக்கு வாழ்வாயிற்று என்று கதறும் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் கண்ணீரை களிப்பாக மாற்றும் இயேசு உங்களுக்கு ஒரு நீரூற்றை உண்டாக்குவார். அவாந்தர வழியில் ஆறுகளை உண்டாக்கும் தேவன் உங்கள் வாழ்வில் செழிப்பான நீரூற்றை உண்டாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்தர பாதைதான், ஆனாலும் அவர்களுக்கு மன்னாவை கொடுக்கவில்லையா? காடைகளை கொடுக்கவில்லையா? கசப்பான மாறாவை மதுரமாய் மாற்றவில்லையா? செங்கடலை இரண்டாக பிளக்கவில்லையா? இவ்வளவு செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கசப்புகளை மதுரமாய் மாற்றப் போகிறார். பாலைவனமான உங்கள் வாழ்க்கையை சோலைவனமாக்கப் போகின்றார். கரடு முரடான பாதையை பளிங்கு கற்களால் மாற்றப் போகிறார். அந்த தேவாதி தேவனை நம்பிக்கையோடு பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.